ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். தமிழ் புத்தாண்டில் குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறியிருக்கிறது. அது சுக்கிரனுடைய வீடு. இதனால் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த ஆண்டில் இருக்கும் என்று பார்ப்போம். சூரியனின் ஆதிக்கத்தில் வரும் உத்திராட நட்சத்திரம் தனுசு, மகரம் ஆகிய இரண்டு ராசிகளிலும் வரும். தனுசு ராசி உத்திராட நட்சத்திரங்களுக்கும் சுப செலவுகளுக்கு அதிகரிக்கும். பிள்ளைகளின் திருமணத்திற்காக கடன் வாங்க வேண்டியிருக்கும். பழைய கடன் பிரச்சனைகளும் தாமதமாகும், தலைதூக்கும். இருக்கும் சொத்தை விற்று சமாளிக்கும் நிலை வரும். உடல் ஆரோக்கியத்திலும் உரிய கவனம் இருக்க வேண்டும். சிலருக்கு வயிறு தொடர்பான நோய்கள் அல்லது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிலருக்கு சிறு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் திருப்தியாக இருக்கும். பண மகர ராசி உத்திராட நட்சத்திரம் அவர்களுக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். பொன் பொருள் சேரும். சிலருக்கு திருமணம் நிச்சயம் ஆகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மனதில் இருக்கும் பாரம் நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெரிய நோய் இருந்தது இருந்து இருந்தது போன்று பிரமை நீங்கும். அலுவலகத்தில் மரியாதை அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். வீண் பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். வாரம் ஒரு முறையேனும் அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று வழிபடுங்கள். சிவபெருமானுக்கு நந்திக்கும் பாலபிஷேகம் சென்று வழிபட நல்ல பலன்கள் அதிகரிக்கும். அடுத்ததாக திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரனின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரன் உச்சமடையும். அந்த வீடான ரிஷபத்தில் குரு அமர்கிறது. குரு சந்திரயோகம் ஏற்பட்டு அற்புதமான பலன்களால் உங்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். திருமணத் தடைகள் நீங்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் வரிசையாக நடக்கும். இதுவரை கண்டும் காணாமல் போன உறவினர்கள் தற்போது தேடி வந்து உங்களிடம் பேசுவார்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் கூடும். இதுவரை இருந்து வந்த ஆரோக்கிய பிரச்சனைகளெல்லாம் தீரும். நீங்கள் சுறுசுறுப்பாக மாறுவீர்கள். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் கிடைக்கலாம். பண வரவில் தடைகள் நீங்கி செல்வம் செல்வாக்கு கூடும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகளும் அனுகூலமாக இருக்கும். பணம் புத்துணர்ச்சியுடன் உங்கள் மனம் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இதுவரை சந்தித்து வந்த ஏமாற்றங்கள் முற்றிலும் மாறும். எதிர்பார்ப்புகள் ஈடேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அலை வீசும். குடும்பத்துடன் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்து வருவீர்கள். ஏழரை சனி நடைபெறுவதால் தேவையற்ற மனசஞ்சலங்கள் ஏற்படும். இருந்தாலும் குருவின் பார்வையால் அவை விரைவில் நீங்கிவிடும். ஒருமுறை திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்து வருவது நல்லது. வியாழக்கிழமைகளில் நவக்கிரக குருவுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது நற்பலன்களை அதிகரிக்கும். வாழ்க்கை வளமாகும். அடுத்து அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் செவ்வாயின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். அந்த அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்பி ஆகிய இரண்டு ராசிகளில் வரும். இதில் மகர ராசியை சேர்ந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் அதிகரிக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறும். பிள்ளைகள் வழியில் இருந்து வந்த கவலை விலகும். சிலருக்கு பிள்ளைகள் வெளிநாட்டுக்குள் சென்று மேற்படிப்பை மேற்கொள்ளும் யோகம் உண்டாகும். அலுவலகத்தின் மதிப்பும் மரியாதையும் கூடும். இருந்தாலும் பணிச்சுமை அதிகரிக்கும். அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் இல்லை என்றாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். கும்பராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அனைத்திலும் நிதானமாக செயல்பட வேண்டும். இது அவசியம். வீடு மனை வாங்கும் முயற்சிகள் தாமதமாகும். ஒரு முறைக்கு இருமுறை தாய்ப்பத்திரத்தை சரிபார்த்து வாங்குங்கள். வீட்டில் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். மகன் அல்லது மகளின் திருமணத்தை தடபுடலாக நடத்துவீர்கள். அலுவலகத்தில் நெருக்கடி இருக்கும். அதிகாரிகள் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் கவனம் தேவை. அதிகப்படியான முதலீடுகள் வேண்டும்.
கொடையெல்லாம் வச்சிருக்கீங்க?
வியாழக்கிழமைகளில்
தூறல் போடுது.
மகான்களின் சந்நிதிகளுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் சுண்டல் நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்ய துன்பங்கள் தீரும், நற்பலன்கள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். இன்று நாம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரத்துக்குரிய பலன்களை பார்த்தோம். ஓம் நமச்சிவாய்.